Hello viewers, Baakiyalakshmi new promo. ராதிகாவோட வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு கோபி வருவாங்க. ஆனால் வந்து பார்த்தா ராதிகா இருக்கிறதுல பார்த்த கோபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எங்கே ராதிகாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால் ட்ரை பண்ணுறாங்க, எல்லாமே ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ராதிகா ஃபோன் எடுக்கிறதுல. கோபிக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்றாங்க. ராதிகா இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது, வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா, என்னாச்சு தெரியல, திடீர்னு தான் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக கோபி ஷாக் ஆகுறாங்க. உடனே அம்மா ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாளான்றாங்க. அப்படியா கோபி, இப்போதான் மனசுக்கே சந்தோஷமா இருக்கு, காலி பண்ணிட்டு போயிட்டாளா போட்டு விடுன்றாங்க. இனி அவளை பற்றி நீ நினச்சி கவலைப்பட வேண்டான்றாங்க. இனி நீ இந்த வீட்லயே சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்ட்டு சொல்றாங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க, பின்ன வேற எப்படா பேச முடியுன்றாங்க. அம்மா என்ன இருந்தாலுமே வந்து அவ ராதிகா என்னுடைய பொண்டாட்டிம்மா, அவளை எப்படிம்மா என்னால் விட முடியுன்றாங்க. பின்ன அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கன்றாங்க. அம்மா அப்படியெல்லாம் அவளை விட முடியாதும்மா, எனக்கு நினைச்சா கவலையா இருக்கு, ஃபர்ஸ்ட் ராதிகாவை நான் கூட்டிட்டு வந்துடணுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. டேய், அவ உனக்கு பண்ண துரோகத்தை நான் மறந்துட்டியா? அம்மா நான் தப்பு பண்ணிட்டு நான் ராதிகாவை தேடி போறேன்ட்டு போறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.